வண்டி வெளியில் வந்துருச்சுங்க. இங்கே தான் நம்ம நின்னோம். நானும் வண்டியில் ஏறிட்டேன். தலைவர் லோடுக்கு போயிட்டு வந்துட்டாரு. வண்டியும் லோட் ஆயிருச்சு. அவ்வளோதான். நீ நம்ம பாட்டுக்கு கிளம்பி நம்ம ஊர் சைடு வர வேண்டியதான். செம்ம ஹாப்பியாக இருங்க. எல்லாம் செம்ம எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி பாருங்கள் நீங்களும் லைஃப்பில் செம்மையாக இருக்கும். வண்டி ஆனால் செம்ம டிராஃபிக் இந்த ஏரியா ஃபுல்லாகவே. நாம் இப்போ எங்கே இருக்கோம்னா சரியாக ஹஜ்ராவில் இருக்கோங்க. சூரத் ஹஜ்ராவில் இருக்கோம். இங்கே கட்டு இருக்கு. ஆனால் இது வந்து ராங் கட்டு, இதில் கட் ஆகக்கூடாது. நம்ம உள்ள இன்னும் முன்னாடி போய் தான் கட்டாகி வெளியே வரணும். இந்த ரோட்டில் தான் நம்ம போகணும். ஆனால் அங்கே போய் தான் ஒரு யூட்டர்ன் போட்டு தான் எடுத்து வெளியே வரணும். பாருங்க எத்தனை வண்டி பார்க்கிங்கில் நிற்கிதுன்னு. கம்பெனி ஆனால் மிகப்பெரிய கம்பெனிங்க, பெரிய கம்பெனி. வண்டி எக்ஸாக்டாக காலையில் ஒரு 11 மணிக்கு உள்ளே போச்சுங்க லோடு ஏற்றுறதுக்கு. 11 மணிக்கு போயிட்டு பரவாயில்ல. இப்போ மணி எத்தனை? 3 மணி, 2:50 ஆகுது. கரெக்டாக இன்றைக்கெல்லாம் கொஞ்சம் சீக்கிரமாகவே லோட் ஆயிடுச்சு. போன ட்ரிப் வந்தப்போல்லாம் ஈவினிங் வந்து நாங்கள் வந்தது மதியம் வந்தோம். ஈவினிங் 4 மணிக்கு வண்டி உள்ளே விட்டாங்க. 4 மணிக்கு நான் வெளியே வந்துட்டேன். இப்போ நம்ம அந்த ரூமில் இருந்த இப்போ போன லைவில் வந்தேன்ல வெளியே, அந்த ரூமுக்கு போனவன்னா அடுத்த நாள் ஈவினிங் இன்றைக்கி 4 மணிக்கு போகுதுன்னா நாளைக்கு மதியானம் 12 மணிக்கு தான் வண்டி வெளியே வருது. நான் அது வரைக்கும் வெளியில தான் இருந்தேன். அவங்க உள்ளே போயிட்டான் லோடு ஏற்றுறதுக்கு, நான் மட்டும்தான் வெளியே இருந்தேன். ஆனால் செம்ம எக்ஸ்பீரியன்ஸுங்க அதெல்லாம். வந்து ஒரு தெரியாத ஒரு ஊருக்கு வந்து தெரியாத ஒரு பாஷை தெரியாத ஒரு ஊர், நமக்கு இங்கே யாரையுமே தெரியாது. அந்த மாதிரி ஒரு இடத்துல நாமெல்லாம் உள்ளூருக்குள்ளேயே சுற்றிட்டு இருந்த பசங்க வெளியில் வந்து இந்த மாதிரிலாம் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி பார்க்கறதுக்கு எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு பர்சனலாக. ஸோ அதனால் எனக்கு தேவைங்கிறதுக்காக நான் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி பார்த்துட்டு இருக்கேன். எனக்கு செம்ம ஹாப்பிங்க, நான் செம்ம ஹாப்பியாக இருக்கேன். நீங்களும் இந்த மாதிரிலாம் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி பாருங்கள். எனக்கு இங்கே வண்டிக்கு வந்தால் ரொம்ப பிடிச்சிருக்குங்க. ஆனால் ஃபஸ்ட்டெல்லாம் பிடிக்கல. ஃபஸ்ட்டு எங்கள் மாமா கூட எல்லாம் போயிருக்கேன், அப்போல்லாம் பிடிக்கல. இப்போ ஃப்ரெண்டோடு போகும்போது அது ஒரு தனி ஒரு ஃபீலிங்காக இருக்குது, அது ஒரு தனி ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக இருக்குது. செம்மங்க.
சரி ஓகேங்க, பாய். மறுபடியும் கொஞ்ச நேரம் கழிச்சு லைவ் வரேன். ஏன்னா மொபைலில் சார்ஜ் இல்லை. நான் மேலே போய் போட்டு எவ்வளோ நேரம் செல் நோண்டிகிட்டு இருந்தேன், அதனால் மொபைலில் சார்ஜ் இல்லை. ஸோ சார்ஜ் போட்டு மறுபடியும் லைவ் வரேன். பாய். என்னடா வீடியோ போடாமல் அடிக்கடி லைவ் வந்துகிட்டே இருக்கேன் அப்படின்னா, இந்த மொபைல் வந்து என்னுடைய மொபைல் வந்து Miss ஆயிடுச்சுங்க. இப்போ வேற ஒரு மொபைல் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கேன். அந்த மொபைலில் வந்து வீடியோ எடுத்து எடிட் பண்ணி போடுற அளவுக்கு இதில் ஸ்பெஷாலிட்டி இல்லை. ஏன்னா எந்த அப்ளிகேஷன் ஏற்றினாலும் ஹேங் ஆகுது மொபைலு. ஸோ லைவ் வீடியோ வர்றது எனக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்குது. ஸோ அதனால் லைவ் வீடியோலேயே இந்த ட்ரிப்பை போட்டுருவோம் அப்படின்னு முடிவு எடுத்து லைவில் வந்துட்டு இருக்கேன். எதுவும் கோச்சிக்க வேணாம். அதுவும் யூடியூப்பில் லைவ் போகல, எஃபியில் மட்டும்தான் லைவ் வந்துட்டுருக்கேன், ஃபேஸ்புக்கில் மட்டும்தான் வந்துட்டுருக்கேன்.
அப்படியே இருக்கு, அப்படியே இருக்கு.
யூடியூப்பில் போகணும். ஏன்னா யூடியூப்புக்கு போனோம்னா அது ரொம்ப ஹேங் ஆகுது இந்த மொபைலு. எஃபிக்கு மட்டும்தான் பெஸ்ட்டாக இருக்குது. ஸோ எஃபியில் மட்டும் லைவ் வரேன். யூடியூப்பில் இப்போ போய் தாங்க இந்த ட்ரிப் போயிட்டு ஒரு நல்ல ஒரு மொபைல் எடுத்து கையில் வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் இனிமேட்டிக்காக வீடியோ போடுறத வந்து மறுபடியும் கண்டினியூ பண்ணணும். எக்ஸாக்டாக இப்போ இந்த 2025லேருந்து உங்களுக்கு ஏதாவது ஒன்று டெய்லியும் இல்லை வாரத்துக்கோ இல்லை மாதத்துக்கோ ஏதாவது ஒரு பெஸ்ட்டான வீடியோ கண்டிப்பாக வரும். கண்டிப்பாக நீங்கள் எதிர்பார்க்கலாம், கண்டிப்பாக நான் கொடுக்குறேன். சரி ஓகேங்க, மொபைல் சார்ஜ் இல்லை, ஆஃப் ஆகிரும் பேசிகிட்டு இருக்கவே. ஸோ அதோட கட் பண்ணிக்கிற லைவை மறுபடியும் நான் வந்து சார்ஜ் போட்டு லைவ் வரேன். நம்ம நிறைய பேசுவோம், நிறைய தெரிஞ்சுக்குவோம். பாய்.